நம்ம பக்கத்து வீட்டோட வெளிப்புறத்தை முழுசா போட்டோ எடுத்து காமிச்சா அது எந்த ஊர்ல இருக்குன்னு கூட நமக்கு தெரியறதில்ல. அப்படி வேகமா நேரத்தோட ஓடிக்கிட்டு இருக்கோம். எந்த இயற்கையையும் ரசிக்க முடியாத அளவுக்கு தான் நேரத்தோட வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம படிக்க வேண்டிய புது புது விஷயங்கள் புத்தகத்துல இருந்து தான் கிடைக்கணும்னு இல்ல. செவுத்துல ஓடுற பல்லிக்கிட்ட இருந்தும், செவுத்துல கட்டி இருக்கிற கரையா புத்துல இருந்தும், தண்ணியில ஒட்டாத தாமரை இலையிலிருந்து கூட கிடைக்கும்னு நிரூபிச்சிருக்காங்க அறிவியலாளர்கள். நாம் உபயோகப்படுத்துற ஒவ்வொரு லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் இயற்கையோட ஒரு சின்ன துளி அறிவியல் தான் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இயற்கை நம் அருகில் கொட்டி கிடக்கிற பல அதிசயங்களை உற்று நோக்கி அதிலிருந்து கண்டுபிடிச்ச பல சாதனங்களை நாம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒருவர் மாதிரி இன்னொருவர் பேசுறது மட்டும் மிமிக்ரி இல்ல. இயற்கையை அப்படியே காப்பி செய்து மனித வாழ்வுக்கு தேவையான சாதனங்களை கண்டுபிடிச்சு அதை உபயோகப்படுத்துவது கூட மிமிக்ரி தான். Biomimicry. இந்த Biomimicry என்றால் என்ன? பயோமிமிக்ரியை நம் மனிதர்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம் என்பது பற்றிய பல கேள்விகளுக்கு விளக்கங்களை தர வருகிறார் சென்னை ராணி மேரி கல்லூரியின் இயற்பியல் துறை இணை பேராசிரியர் ப. அனிதா அவர்கள். உடன் உரையாடுகிறார் அபிலாஷா அவர்கள்.
வணக்கம் மேம். மேம், இப்போ மிமிக்ரி அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த Biomimicry அப்படின்னு சொன்னா எனக்கே ரொம்பவே புதுசா இருக்கு. இந்த Biomimicry பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
கட்டாயமாக சொல்கிறேன். Biomimicry பெரிய விஷயம் மட்டும் இல்லை, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் கூட. அதை பற்றி ஃபஸ்ட்டு என்ன, அதோட டெஃபினேஷன் என்ன அப்படின்றத நான் கொஞ்சம் விளக்கமாகவே சொல்கிறேன். Biomimicry அப்படின்னு நம்ம சொல்கிறது ஒரு புதுவிதமான தொழில்நுட்பம். பயோ உயிரிகள், அதாவது நம்மளை சுற்றி இருக்கிற மரம், செடி, கொடி, விலங்குகளை பார்த்து அதெல்லாம் தன்னோட சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி எப்படியெல்லாம் தன்னோட உடல் அமைப்பை, செயல்பாடு முறையை பிரத்யேகமாக மாற்றி அமைச்சிக்குதோ, அதே மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் தீர்வு காண்றதுக்கு உயிரிகள் கிட்ட இருக்கிற தனித்துவமான இந்த குணாதிசயங்களை தழுவி நம்மிடம் இருக்கிற தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவது தான் இந்த பயோமிமிக். ரொம்ப எளிமையாக ஒரே ஒரு வாக்கியத்தில் சொல்லணும் அப்படின்னா, இயற்கையே தேர்வு செய்த வடிவங்களை நம்ம ஆராய்ச்சி கூடங்களில் மறு உருவாக்கம் செய்யறது தான் Biomimicry. இதுக்கு ஆங்கிலத்தில் பயோமிமிட்டிக்ஸ் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த Biomimicry வார்த்தையை ஜெனைன் எம் பென்யூஸ் அப்படின்றவங்க 1997 பிரபலப்படுத்தினாங்க. இந்த வார்த்தை கிரேக்க மொழியில் தழுவி வந்தது. கிரேக்க மொழியில் பயோஸ் அப்படின்னா உயிரி, லைஃப், மைமசிஸ் அப்படின்னா இமிட்டேட் பண்ணுறது, அதாவது காப்பி அடிக்கிறது.
கிரேக்க மொழியை தழுவிய ஒரு வார்த்தை அப்படின்னாலே இது ஒன்றும் புதுசாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை இல்லை, புது விஷயம் இல்லை அப்படின்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பல காலமாக இருந்துட்டு வர ஒரு விஷயம்தான் இந்த Biomimicry. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே மோனலிசா அப்படின்ற படத்தை வரைஞ்ச லியோனார்டோ டாவின்சி பற்றி தெரியும் இல்லையா? அவர் வெறும் படங்கள் வரைகிறது மட்டும் இல்லை, பெரிய ஃபிலாசபர், நிறைய ஒரு பெரிய அறிவியலாளரும் கூட லியோனார்டோ டாவின்சி. அவர் வந்து வவ்வாலோட ரெக்கையை பார்த்து அது எப்படி பறக்குது அப்படின்றத பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கேற்ற மாதிரியே நம்மளாலையும் விமானங்கள் போன்ற விஷயங்களை வடிவமைக்க முடியும் அப்படின்னு அதுக்கு வரைபடமே வரைஞ்சி வச்சிருக்கிறாரு. அவர் வரைஞ்ச அந்த வரைபடங்கள் இப்போ கூட நம்ம கிட்ட இருக்குது. Biomimicry முறையை தழுவி நாம் பயன்படுத்துகிற சாதனங்களை மறு உருவாக்கம் செய்யும்போது ஆற்றல் சேமிக்கப்படுது, திறன் அதிகரிக்குது, அதை செய்யறதுக்கான பணச்செலவும் குறையுது. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றத போக போக பார்க்கலாம்.
ஓகே மேம், இந்த Biomimicry அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒருத்தர் புதுசா உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியிருப்பார் இல்லையா? அவரை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
Biomimicry அப்படின்றத அறிமுகப்படுத்தியது என்னவோ நான் சொன்ன மாதிரி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ ரொம்ப பிரபலப்படுத்தியவங்க யார் சமீப காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனைன் பென்யூஸ் அப்படின்ற ஒரு அமெரிக்காவை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு பெண் ஆராய்ச்சியாளர். அதுதான் இதில் ரொம்ப பெரிய விஷயம். அவங்க அறிவியலை பற்றி எழுதுகிற ஒரு எழுத்தாளர். அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு டெக்னாலஜி கன்சல்டன்ட், இன்னோவேட்டிவ் கன்சல்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு புதுமையான விஷயங்களை விரும்பி அதை கூர்ந்து பார்த்து அதை பற்றி ஆராய்ச்சி செஞ்சு அதை சார்ந்து எப்படி புதுவிதமான சாதனங்களை செய்யலாம் அப்படின்றத பற்றி ஒரு கன்சல்டன்ட் இருக்கிறவங்க தான் இந்த ஜெனைன் பென்யூஸ். அவங்களோட தன்னை சுற்றி இருக்கிற உயிரினங்களை கூர்ந்து பார்த்து அவைகளோட செயல்பாடுகளை ஈர்க்கப்பட்டு நம்மோட வாழ்க்கையில் நம்ம நடைமுறை சிக்கல்களை சந்திக்கிறோம் இல்லையா, அதில் தீர்க்கும் வழிமுறைகளை விலங்குகள் தாவரங்களில் கிட்டே இருந்து கற்றுக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்தி புது புது யோசனைகளை செயல்முறைகளை கொடுக்குறாங்க இவங்க. 1997 Biomimicry innovation inspired by nature அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க. ஜெனைன் Biomimicry மூலமாக இயற்கையை தழுவி புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்குவதன் மூலம் இந்த பூமியோட தொடர் இயக்கம், அதாவது சஸ்டைனபிலிட்டி, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசப்படுது இல்லையா இப்போல்லாம், சஸ்டைனபிலிட்டியை எப்படி பாதுகாக்க முடியும் அப்படின்றத பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. உலகம் முழுவதும் பல ஆராய்ச்சி கூடங்களுக்கு சென்று அங்கெல்லாம் இருக்கிற விஞ்ஞானிகளை சந்தித்து இந்த Biomimicry பற்றி நிறைய விஷயங்களை விவாதித்து அதை பற்றின ஆராய்ச்சியை ஊக்குவிச்சிருக்காங்க ஜெனைன். இவங்க 1998 உலகத்தோட முதல் Biomimicry சம்பந்தப்பட்ட அரசு சாரா ஆலோசனை கூடம் திறந்திருக்காங்க. அந்த கூடத்தோட பேர் வந்து Biomimicry 3.8. இவங்கள கூட சக ஆராய்ச்சியாளரான டெயின் பாமிஸ்டர் அவங்களோட சேர்ந்து இந்த கூடத்தை திறந்து நடத்திட்டு வராங்க. கிட்டத்தட்ட 250 கம்பெனிகளுக்கு மேலே இவங்களோட ஆலோசனை யூஸ் பண்ணியிருக்காங்க. பல பிரபலமான பன்னாட்டு நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்காங்க ஜெனைன் பென்யூஸ். இயற்கையே சிறந்த ஆசான் அப்படின்றத ஆணித்தனமான நம்பியவங்க ஜெனைன். நேச்சர் போன்ற உலகத்தின் முதன்மையான ஆய்வு இதழில் ஆய்வு கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. பத்திரிகைகள்லையும் இவரோட ஆராய்ச்சி பற்றி நிறைய விஷயங்களை வெளியிட்டிருக்காங்க. பூமியோட வளங்களை அழியாமல் பாதுகாத்து நமக்கு தேவையான தொழில்நுட்பத்தை உருவாக்க அவர் செய்த அற்புத பணிகளுக்காக 2008ஆம் ஆண்டு டைம்ஸ் நாளிதழ் ஹீரோ ஆஃப் என்விரான்மெண்ட் அப்படின்ற விருதை வழங்கியிருக்காங்க ஜெனைனுக்கு. அது மட்டும் இல்லாமல் United Nations Environment Programme Champion of the Earth for Science and Technology விருது இவங்களுக்கு 2009ஆம் வருஷம் கிடைச்சிருக்கு. இது தவிர இன்னும் பல விருதுகளை வாங்கியிருக்காங்க ஜெனைன். விஞ்ஞானிகள் எந்த ஒரு சாதனத்தை வடிவமைக்கும் போதும் இயற்கை இந்த சூழலில் என்ன செஞ்சிருக்கும், what would nature two அப்படின்ற கேள்வியை கேட்க அறிவுறுத்துறாங்க. தங்களோட டிசைன் ஐடியாஸ், அதாவது வடிவமைப்பு எண்ணங்களுக்கான விடையை இயற்கையிலேயே தேட சொல்கிறாங்க ஜெனைன். இவங்களோட கருத்துக்களை மையப்படுத்தி 2 திரைப்படங்கள் கூட வந்திருக்குது. அமெரிக்காவில் இருக்கிற அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டியோட மிமிக்ரி சென்டரில் பேராசிரியராகவும் இருக்கிறாங்க ஜெனைன்.
ஓகே மேம், நிறைய விஷயங்கள் ஜென்னை பென்யூஸ் பற்றி எங்களுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கீங்க. மற்றும் இந்த Biomimicry அப்படின்னு சொல்கிற கான்செப்டை பயன்படுத்தி ஏதாவது ஒரு பெரிய தொழில்நுட்பம் ஏதாவது இருந்திருக்கும் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
உங்களுக்கு எத்தனை பேருக்கு மைக்கேல் ஃபெல்ப்ஸ் அப்படின்றவரை ஞாபகம் இருக்குது? இவர் 2008ஆம் வருஷம் நடந்த ஒலிம்பிக் நிகழ்ச்சியில் நீச்சல் போட்டியில் சாதனை படைச்சவர். இவர் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். 28 ஒலிம்பிக் தங்க பதக்கங்களை பெற்றிருக்கிறாரு. ஒலிம்பிக் வரலாற்றில் மிக அதிகமான தங்கப்பதக்கம் மிக கம்மியான வயசில் வாங்கினவர் மைக்கேல் ஃபெல்ப்ஸ். ஃப்ரீ ஸ்டைல் நீச்சல் போட்டியில் 200 மீட்டர் தூரத்தை ரொம்ப இலகுவாக வெறும் 1.42 நிமிடங்களிலேயே கலந்து உலக சாதனை படைச்சார். இந்த மாதிரி ஒரு நொடி வித்தியாசத்தில் கூட வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிற அளவுக்கு போட்டி இருக்கிற ஒரு விளையாட்டில் எந்த வகையிலெல்லாம் நீச்சல் வீரர்களோட நீந்திர வேகத்தை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு யோசிச்சு திரும்பியும் இயற்கையிலேயே அதுக்கான பதிலும் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். இதுக்கு அவங்க எந்த ஒரு இயற்கையோட எந்த ஒரு உயிரினத்தை ஆராய்ச்சி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுறா மீன். சுறா மீன் ஒரு மணி நேரத்தில் 5 மீட்டர் தொலைவை கடக்கும், அந்த அளவுக்கு வேகத்தில் நீந்தும். இந்த மாதிரி அதிவேகத்தில் நீந்துறதுக்கு அதோட உடல் அமைப்பு, அதோட துடுப்பு அது மட்டுமே காரணம் இல்லை, அதோட தோலும் ஒரு முக்கியமான காரணம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சுறா மீனோட தோலை நம்ம மைக்ரோஸ்கோப், அதாவது நுண்ணோக்கின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வழியாக பார்த்தோம்னா அது நம்ம தோல் மாதிரி வழுவழுப்பாக ஸ்மூத்தாக இருக்காது. தோல் முழுவதும் எண்ணவே முடியாத அளவு ஆயிரக்கணக்கான ஸ்கேல்ஸ், செதில்கள் இருக்கும். அது கூட லைனாக இல்லாமல் ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி, நம்ம வீடு கூரையில் ஓடு அடுக்குவோம் இல்லையா, ஒன்றுக்கு மேலே ஒன்று, அதை மாதிரி அடுக்கி வச்சுருக்கிறோம். இந்த ஸ்கேல்ஸ், இந்த செதில்களுக்கு dermal denticles, little skin teeth, பல்லு மாதிரி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த மாதிரி அடுக்கடுக்காக செதில்கள் அரேஞ்ச் ஆகியிருக்கும் போது இருக்கிறதால சுறா மீன் நீந்தும் போது அதுக்கு பக்கத்தில் நீர் சுழல், நீர் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக நம்ம பீச்சில் நிற்கும் போது கூட பார்த்துருக்கோம் இல்லையா, சுழண்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி எதுவும் உருவாகாது. அதனால் தண்ணி அதை விட்டு எளிதாக கடந்து போயிடும். அதாவது நீர் எதிர்ப்பு மிகவும் குறைவாகி சுறா மீன் சுலபமாக நீந்த முடியும். அதனால் அதோட வேகமும் கூடும், நீந்தத்துக்கு தேவைப்பட ஆற்றலும் குறைவாக இருக்கும். இந்த வடிவமைப்பை சார்ந்து நீச்சல் வீரர்களோட உடையும் கண்ணுக்கு தெரியாத மிக மிக சிறிய செதில்களாக இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இதனால் குறைவான ஆற்றல் செலவில் வேகத்தை அதிகரிக்க முடியும். இது ஒரு விஷயம் மட்டும் இல்லை, சுறாமீனோட தோல் வழுவழுப்பாக இல்லாததால் அது மேலே பாசி படியாது. இதை பார்த்து கப்பலோட அடிப்புறம் கூட செதில் செதிலாக இருக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க. அதிகமான வேதியியல் பொருட்களை பயன்படுத்தி நிறைய ஆட்களை சேர்த்து வச்சு பாசியை சுத்தப்படுத்துகிற வேலை மிச்சம் ஆகிடும் இல்லையா?
பொதுவா வந்து தாமரை இலை மேல நீர்த்துளி பட்டா அது வந்து அப்படியே மிதக்கும் இல்லையா? அத பத்தி கொஞ்சம் எங்களுக்கு விரிவா சொல்லுங்களேன்.
கட்டாயமாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். தாமரை இலை மேலே நீர்த்துளி ஒட்டாமல் உருண்டு ஓடி போயிடுறத நம்ம எதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக பயன்படுத்துகிறோம்? நம்ம செய்கிற காரியத்தில் ஒட்டாமல் இருக்கிறது, நம்மளோட உறவுகளோடு ஒட்டாமல் இருக்கிறது, அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையை குறிக்கிறதுக்காக இந்த சொற்றொடரை பயன்படுத்துகிறோம். ஆனால் சயின்டிஸ்ட்ஸ் வந்து இதை வேற மாதிரி பார்க்குறாங்க. தாமரை இலை மேலே நீர் ஒட்டாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாமரை இலை எப்போவுமே ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும், அது மேலே தூசி படிஞ்சே இருக்காது. ஸோ இந்த மாதிரியான ரெண்டு விஷயங்கள், நீர் ஒட்டாமல் இருக்கிறது, தூசி படியாமையும் இருக்கிறது, இதை நாம் எப்படியாவது மிமிக்ரி பண்ண முடியுமா, இதை நம்ம எப்படியாவது காப்பி பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தாங்க அறிவியலாளர்கள். சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம என்ன நினைப்போம், தாமரை இலை மேலே ஒரு வேக்ஸ் கோட்டிங் மாதிரி ஏதோ இருக்குது, மெழுகு மாதிரி ஏதோ ஒன்று படிஞ்சிருக்கு, அதனால தான் அது மேலே தண்ணி ஒட்டாமல் இருக்குது அப்படின்றதான் நம்மளோட ஜென்ரலாக நம்ம எல்லாம் சின்ன வயசில் நினைப்போம். ஆனால் இது முழுசாக கரெக்டு கிடையாது. இயற்கையோட இன்னும் ஒரு அதிசய படைப்பு இது அப்படின்றது பிற்பாடு நம்மளுக்கு இந்த ஆன்சர் நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியும். சயின்டிஸ்ட்டு தாமரை இலையோட மேற்புறத்தை கூர்ந்து நோக்கி ஆராய்ச்சி பண்ணும்போது அது மேலே சின்ன சின்னதான ரொம்ப சன்னமான மேடு பள்ளங்கள், ஆங்கிலத்தில் இதை குரூவ்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. ஆக்சுவலாக தாமரை இலையோட மேற்பரப்பு ஒரே ஒரு பரப்பாக இல்லாமல் டபுள் லேயர், ரெண்டு அடுக்குகளாக இருக்குது. இலையோட வெளிப்புறம் அதுதான் கியூட்டிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பரப்பு தான் ஒரே சீராக இல்லாமல் 10 முதல் 20 மைக்ரோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய குச்சி மாதிரியான வடிவங்களால் அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பாப்பிலேன்னு பேர். இதுக்கு மேலே தான் அந்த நம்ம நினைக்கிற அந்த வேக்ஸ் கோட்டிங் இருக்கும். பாப்பிலே குச்சி மாதிரி இருக்கிறதாலையும் வேக்ஸுக்கு நீர் விலக்குத்தன்மை இருக்கிறதாலையும் நீர்த்துவளைகள் கோண வடிவத்தில் இருக்கிறதாலையும் நீர்த்துளி இலை மேலே நிற்காம அப்படியே உருண்டுட்டு வந்துடும். இது சுத்தமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்த்துளி உருண்டு வரும்போது அதோட சேர்த்தே தூசு துகள்களையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துடும். 1970கள்லேயே இது பற்றின ஆராய்ச்சிகள் நடந்து இது மாதிரி நிறைய நிறைய விஷயங்களை நான் கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஆனால் இதுக்கான உயிரி தொழில்நுட்பம் வளர்ந்து சந்தைப்படுத்துகிற மாதிரியான சாதனங்களை பார்த்தீங்கன்னா 20 வருஷம் கழிச்சு 1990களில் தான் தயாராச்சு. இந்த உத்தியை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல ஜெர்மனி நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி இந்த Biomimicry குறித்த ஆராய்ச்சிகள்லாம் ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் தான் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ முதல் முதல்ல ஜெர்மனி நாட்டில் ஒரு நிறுவனம் தூசு நீர் எல்லாம் ஒட்டாத ஒரு பெயிண்ட்டு தயாரித்தாங்க. இந்த பெயிண்ட்டு பார்க்குறதுக்கு திரவமாக தெரியும், ஆனால் நானோ அளவிலான சிறு சிறு துகள்களால் ஆனது இந்த பெயிண்ட்டு. ரொம்ப உயரமான கட்டிடங்கள், நம்ம ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டிடங்களில் மேல் தளங்களோட வெளிப்பக்கத்துலலாம் பெயிண்ட் அடிக்கிறது இல்லை அதை சுத்தம் செய்யறதுலாம் ரொம்ப நடைமுறையில் நிறைய சிக்கல் வாய்ந்த விஷயம். பண செலவும் நிறைய ஆகும். அங்கெல்லாம் இந்த மாதிரி லோட்டஸ் எஃபெக்ட், தாமரை விளைவை பயன்படுத்தி செஞ்ச பெயிண்ட்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜெர்மனியில் ஆட்டோபான், ஜெர்மனியோட ஹைவேஸ் வந்து ஆட்டோபான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வேகமாக வண்டிகள் போகக்கூடிய ரொம்ப நீளமான சாலைகள் இது. உலகம் முழுசும் இந்த ஆட்டோபான் வந்து ரொம்ப ஃபேமஸ். இங்கே இருக்கிற இந்த ஆட்டோபானில் இருக்கிற டிராஃபிக் சிக்னலில் இருக்கிற விளக்குகளில் கூட இந்த லோட்டஸ் எஃபெக்ட், தாமரை எஃபெக்டை யூஸ் பண்ணி விளக்குகள் அமைச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம பார்த்தோம்னா தாமரை இலையில மட்டும் இல்லை, நம்மலாம் விரும்பி சாப்பிடுவோம்ல சேப்பங்கிழங்கு ஃப்ரை, அந்த சேப்பங்கிழங்கு இலையில கூட இதே குணாதிசயம் தான் இருக்குது. ஆனால் இந்த சேப்பங்கிழங்கு பார்த்தீங்கன்னா இலையோட மேற்புறம் தாமரை மாதிரி குச்சி குச்சி வடிவத்தில் இல்லாமல் தேன்கூடு ஹனிகோம் வடிவத்தில் இருக்கும். இந்த ஹனிகோம் வடிவமும் அஃப்கோர்ஸ் நேராக இருக்க போகிறது இல்லை இல்லைங்களா, சமச்சீராக இருக்க போகிறது இல்லை. அதனால் இதுல இருந்தும் நீர் வழிந்தோடி வந்துடும். லோட்டஸ் அப்படின்றது நம்ம கவிதைத்துவமான நம்ம நேஷ்னல் ஃப்ளவர், அந்த விஷயத்தினால லோட்டஸோட இந்த தனித்தன்மை வந்து பரவலாக பேசப்படுது. சேப்பங்கிழங்கு இந்த தனித்தன்மை பெருசாக வெளியில் வரலை.
இந்த Biomimicry கருத்தியலை பயன்படுத்தி நம்ம நாடு மாதிரியாக அதிக வெப்பமயமா இருக்கக்கூடிய இடங்கள்ல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண முடியும் மேம்? இந்த Biomimicry மூலமா ஏதாவது பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்களா?
கட்டாயமாக இருக்குது. தட்பவெப்ப நிலையே கம்மி பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி சொல்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தோன்னா வெயில் காலத்தில் முந்தைய வருஷங்களோட இந்த வருஷம் வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கோம். அதோட விளைவாக மாநிலத்தோட மின்சார பயன்பாடு புதிய உச்சத்தை எட்டி இருக்குது அப்படின்றத செய்தித்தாள்களையும் பார்க்குறோம். இயற்கை முறையில் ஏசி இல்லாமல் நம்மளோட வீடு அலுவலகங்களை குளிர்ச்சியாக வச்சுக்கிற வித்தையை நாம் கரையான்களை பார்த்து கற்றுக்குறோம். கரையான் அப்படின்றது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு அபசகுரமான விஷயமாக தான் நினச்சிட்டு இருக்கோம். கரையான் அரிச்ச வீடு அப்படின்னெல்லாம் நம்ம வந்து ஒரு எதிர்மறையான சிந்தனை தான் நம்மளுக்கு கரையான் பற்றி இருக்குது. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் இந்த கரையான்கள் கிட்ட இருந்தும் புதுவிதமான விஷயங்களை கற்றுக்கிட்டு அதையும் மிமிக் பண்ண, காப்பி அடிக்க ட்ரை பண்ணுறாங்க. கரையானோட கூடுகளை ஆராயிறாங்க. அப்போது ஆராய்ச்சி பார்க்கும்போது அது காற்றோட்டத்தை ஊக்குவிக்கிற மாதிரி பல இடங்களில் சிம்னிகளும் சுரங்க வழிகளும் இருக்கும் கரையானோட கூட்டில். அதனால் இயல்பாகவே இந்த கூடுகளில் பகல் நேரத்தில் வெப்பநிலை தானாக குறைஞ்சு இரவு நேரத்தில் அதோட கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். இதை பயன்படுத்தி மிக் பியர்ஸ் அப்படிங்கிற கட்டிடக்கலை வல்லுநர் ஈஸ்ட் கேட் சென்டர் அப்படின்ற பேரில் 3,33,000 அடி சதுர அடியில் பிரம்மாண்டமான ஒரு கட்டிடத்தை கட்டியிருக்கார். இந்த கட்டடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா நாடான ஜிம்பாப்வேயோட தலைநகரான ஹராரேவில் இருக்குது. இந்த கட்டிடத்தில் மின் பயன்பாடை குறைக்க அவர் பயன்படுத்திய தொழில்நுட்பம் கரையான புத்தை பார்த்து கற்றுக்கிட்ட தொழில்நுட்பம் தான். மிக் பியர்ஸ் இந்த கட்டிடத்தில் நிறைய சிம்னிகளை அமைச்சிருக்காரு. இரவு பொழுதுல அந்த சிம்னிகள் வழியாக குளிர்காற்று கட்டிடத்துக்குள்ளே வரும். கட்டிடத்தோட சுவர்களில் அது உள்வாங்கப்பட்டு பகல் நேரங்களில் கூட அறையோட வெப்பநிலை குறைவாக பராமரிக்க இது உதவும். இதனால் ஏசி பயன்படுத்துவது ரொம்பவே குறைஞ்சு ஆற்றல் மிச்சமாகுது. மிக் பியர்ஸோட ஈஸ்ட் கேட் சென்டர் கட்டிடத்தை பார்த்தோன்னா அதே அளவுள்ள வேற கட்டிடங்களை விட இதில் 90% மின்சார பயன்பாடு குறைவாக இருக்குது. ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டே வருது இல்லையா நம்ம ஊர். இல்லை பல அடுக்குமாடி கட்டிடங்கள், வணிக வளாகங்கள்லாம் நிறைய கட்டிகிட்டே வரோம். இந்த மாதிரியான சூழலில் Biomimicry சார்ந்த மிக் பியர்ஸ் பண்ண இது மாதிரியான தொழில்நுட்பங்கள் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இதை நம்மளும் பின்பற்றி வந்தால் நம்மளோட மின்சார பயன்பாடும் ரொம்ப குறைவாகும் அப்படின்னு நம்புகிறேன்.
விலங்குகளுக்கு இரவுல கண்ணு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைதானா? உண்மையா இருந்தா இதுக்கு இந்த திறமையை பயன்படுத்தி Biomimicry வழியில வேற ஏதாவது ஒரு விஷயம் செய்ய முடியுங்களா மேம்?
விட்டில் பூச்சிகள் இதெல்லாம் வந்து இதெல்லாம் தான் இரவில் இயங்குகிற தன்மையுடையவை. நாக்டர்னல் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இவையெல்லாம் இரவில் வேட்டையாடி உண்டு பகலில் தூங்குற இனத்தை சேர்ந்தது. எத்தனையோ விலங்குகள் இருக்கும்போது விட்டில் பூச்சை பற்றி ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, இதை பார்த்து தான் இப்போ நாம் Biomimicry பண்ண போகிறோம். இதோட இந்த விட்டில் பூச்சோட சிறப்பு குணம் அதோட கண்களில் இருக்குது. இதை கண்களுக்கு ஒளி எதிரொலிக்காத தன்மை இருக்குது. ஒளி எதிரொலிக்கலை அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த ஒளி வந்து நம்ம கண்ணுக்குள்ளேயே போய் அப்சார்ப் ஆகிடுதுன்னு அர்த்தம். அப்போது அந்த ஒளி வந்து நம்மளுக்கு வெளியில் தெரியாது. கண்ணோட மேற்புறத்தில் இந்த விட்டில் பூச்சிகளோட கண்களோட மேல்புறத்தில் ஒரு பிரத்யேகமான கட்டமைப்பு இருக்குது. இதுவும் நானோ அளவில், மிகச்சிறிய அளவில் தான் இருக்கும். இது ஒளி எதிரொலிப்பதை மட்டுப்படுத்தி கண்கள் மேலே விழுற எல்லா அலைநீள ஒளியையும் உள்வாங்கிக்கும். இதனால் விட்டில் பூச்சிக்கு என்ன அனுகூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அதனால் வேற எந்த விலங்குக்கும் விட்டில் பூச்சி வந்து இரையாகாது.
இந்த கண்களை பார்த்து விஞ்ஞானிகள் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒளி பிரதிபலிக்காம முழுவதுமாக உள்வாங்கிக்கக்கூடிய பரப்புகளை தயாரிக்கிறது, நான் ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேசஸ். நாம் தயாரிக்கிற சூரிய மின்கலங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரித்தா அதனோட ஆற்றல் பல்மடங்கு அதிகரிக்கும். இப்போ தயாரிக்கிற சூரிய மின்கலங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30% சூரிய கதிர்கள் வந்து எதிரொலிச்சு விரயமாகி போயிடுது. அதனால் ஏராளமான ஆற்றல் இழப்பும் ஏற்படுது. இந்த இழப்பை தவிர்ப்பதற்கு விஞ்ஞானிகள் விட்டில் பூச்சி கண்களோட மின்கலங்களை தயாரிக்கிறதுக்கு ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சூரிய மின்கலங்கள் மட்டும் இல்லை, LED, நம்ம கம்ப்யூட்டரில் இருக்கிற மானிட்டர், நம்ம கைபேசியோட டிஸ்பிளே, இதெல்லாம் கூட இந்த மாதிரி தயாரிக்கிறதுக்கு முயற்சி நடந்துட்டு வருது.
இது தவிர்த்து வேற எந்த பூச்சிகள் மூலமாவது அந்த Biomimicry வந்து செய்யப்பட்டிருக்குங்களா மேம்?
கரையான், அது மாதிரியே இன்னொரு ரொம்ப அன்பாப்புலர் எதிர்மறை சிந்தனைகள் இருக்கக்கூடிய இன்னொரு உயிரினம் பார்த்தீங்கன்னா பல்லி. திரும்பி அதை பற்றி நான் பேசுகிறேன். கெக்கோ அப்படின்ற ஒரு உயிரினம், அது வந்து பல்லி இனத்தை சேர்ந்தது. வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கிற பகுதிகளில் இதை பார்க்கலாம். இந்த கெக்கோக்கள் எல்லா வகையான நிலப்பகுதிகள்லையும் ரொம்ப சுலபமாக நடக்கும். நம்ம வீடுகளில் பார்க்குற பல்லி மாதிரியே செங்குத்தா கூட மலை மேலே ஏறி செல்லும். கெக்கோவை பொறுத்த வரைக்கும் நாம் மிமிக் பண்ண ட்ரை பண்ணுறது அதோட காலில் இருக்கிற சீட்டே அப்படிங்கிற ஒரு வடிவமைப்பை தான். கெக்கோவோட கால்களை கூர்ந்து பார்த்தா, அதாவது நுண்ணோக்கி வழியாக பார்த்தோம்னா அதோட கால் விரல்களில் மில்லியன் கணக்கில் நார் மாதிரி, நம்ம வீட்டு தொடப்ப குச்சியில் சன்னமான குச்சிகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்னதான நார்கள் ஒன்றா சேர்ந்து இருக்கிறத விஞ்ஞானிகள் கவனிச்சிருக்காங்க. இந்த நார் மாதிரியான வடிவங்களுக்கு தான் சீட்டே அப்படின்னு பேர். இதோட தடிமனை பார்த்தீங்கன்னா என்னவோ சில மைக்ரான்கள் தான் இருக்கும். ஒவ்வொரு சீட்டையோட முனையிலையும் அதை விட சிறிய சில நானோமீட்டர் தடிமனே இருக்கிற முடிகள் இருக்கும். இதுக்கு ஸ்பேச்சுலான்னு பேர். ஒவ்வொரு ஸ்பேச்சுலாவும் ரொம்ப குறைவான விசையால் கெக்கோ ஏறி செல்லும் பரப்பின் மேலே ஈர்க்கப்படும். கெக்கோவின் கால்களில் இது மாதிரியான முடிகள் அநேகம் இருக்கிறதால இந்த சிறிய ஈர்ப்பு விசைகள் கூட்டாக சேர்ந்து புவி ஈர்ப்பு விசை, அந்த கெக்கோவை கீழே பிடிச்சி இருக்கிற புவி ஈர்ப்பு விசையோட பன்மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த விசையின் காரணமாக தான் கெக்கோவினால் சிரமமே இல்லாமல் எல்லா வகையான பரப்பிலும் ஏறவோ இறங்கவோ முடியுது. அடுத்த முயற்சியாக ஒரு பெரிய ஒரு வேற லெவலுக்கு போக ட்ரை பண்ணுறாங்க. அதாவது கெக்கோ காலோட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கை மற்றும் கால் உறைகள், அதாவது க்ளவ்ஸு, சாக்ஸ் தயாரிக்க முயன்று வராங்க. இந்த முயற்சி மட்டும் வெற்றி பெற்றுடுச்சுன்னா கூடிய சீக்கிரம் நாம கூட ஸ்பைடர்மேன் மாதிரி சுவர்களில் ஏறி போக முடியும்.
இதே மாதிரி வேற ஏதாவது சின்ன சின்ன விலங்குகள் மூலமாவோ இல்லைன்னா பூச்சிகள் மூலமாவோ வேற ஏதாவது Biomimicry செய்யப்பட்டிருக்கா மேம்?
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இயற்கையில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினத்திலிருந்துமே நம்ம கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்னதாக இல்லாமல் இப்போ சொல்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு உயிரினத்தை பற்றி சொல்கிறேன்.
திமிங்கலம். நம்ம காற்று ஆற்றலை பயன்படுத்துறதுக்கு அந்த காற்று ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுறதுக்கான ஒரு சாதனம் தான் டர்பைன். டர்பைன் அப்படின்றத நீர்ச்சுழலி, விசையாழி அப்படின்லாம் தமிழில் சொல்கிறாங்க. இந்த விண்டு டர்பைன், இந்த விசையாழி ஓடுறதுக்கான டிசைன் திமிங்கலத்தோட துடுப்புகளை தழுவி அமைக்கப்பட்டிருக்கு. தன்னுடைய மிகப்பெரிய உருவத்தால் ஏற்படும் தண்ணியோட எதிர்ப்பை சுலபமாக மீறி குறைவான ஆற்றல் செலவோட நீந்தறதுக்கு திமிங்கலத்தோட துடுப்புகளோட அமைப்பு தான் உதவுது. இந்த அமைப்பை தழுவி காற்றாலைகளில் இருக்கிற விண்டு டர்பைன்ஸ் வடிவமைக்கப்பட்டிருக்கு. காற்றோட எதிர்ப்பை பயன்படுத்தி அதோட ஆற்றலை மின்சாரமாக மாற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி விண்மில்லோட டர்பைன் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது மிகச்சிறிய ஒரு உயிரினத்தை ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். சிலந்தி பூச்சி. சிலந்தி பூச்சி அதோட கடின உழைப்பு பெயர் போனது. சிலந்தி வலைகள் மிகவும் வலுவானவைன்னு நமக்கு தெரியும். இந்த வலை தான் சிலந்தியோட வேட்டையாடும் கருவி. இந்த வலையில தெரியாதனமா விழுந்து மாட்டிக்கிற சின்ன சின்ன பூச்சிகள் தான் சிலந்தியோட உணவு. சின்ன பூச்சிகள் வந்து விழுற வரைக்கும் சந்தோஷம்தான். ஆனால் அதுவே ஒரு பெரிய பறவை வந்து இந்த சிலந்தி மேலே விழுந்துருச்சுன்னா, இந்த வலை மேலே விழுந்துருச்சுன்னா, சிலந்தி பெரும் முயற்சி எடுத்து கட்டின இந்த வலை ஒரே நொடியில் சிதைஞ்சு போயிடும். ஆனால் இயற்கை படைப்புகள் எல்லாமே எப்போவுமே ரொம்ப புத்திசாலித்தனமானது இல்லையா? சிலந்திகள் பெரிய பறவைகள் தன்னோட வலையில வந்து விழாமல் இருக்க ஒரு யுத்தி செஞ்சிருக்கு. ஒரு புற ஊதா பூச்சு, அதாவது அல்ட்ரா வயலட் கோட்டிங்கோட தன்னோட வலையை பின்னுது சிலந்தி பூச்சி. புற ஊதா நிறம் நமக்கு தான் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் பறவைகளுக்கு நல்லாவே தெரியும். சின்ன சின்ன பூச்சிகளுக்கும் தெரியாது. இதனால் பறவைகள் சிலந்தி வலையை முன்கூட்டியே பார்த்து அது மேலே படாமல் பறந்து போயிடும். இந்த யுத்தியை ஒரு ஜன்னல் கண்ணாடி செய்யும் கம்பெனி பயன்படுத்தி புற ஊதா பூச்சோட அல்ட்ரா வயலட் கோட்டிங்கோட கண்ணாடி தயாரிச்சிருக்குது. மிகப்பெரிய அடுக்குமாடி கட்டிடங்களில் இந்த கண்ணாடி இருக்கிற ஜன்னல்களை பயன்படுத்தினா அந்த ஹைட்டுக்கு பறவைகள் எல்லாம் பறக்கும் இல்லையா? அந்த பறவைகள் தெரியாதனமாக கூட இந்த ஜன்னல் மேலே வந்து மோதி காயப்படுறதை நம்ம தவிர்க்கலாம். அதே மாதிரி ரொம்ப வண்ணமயமான பட்டாம்பூச்சி. இந்த பட்டாம்பூச்சி தான் பயோமிமிக்ரியோட ரொம்ப அழகான ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லுவேன். பட்டாம்பூச்சியோட சிறகுகளில் இருக்கிற கண்ணை பறிக்கிற வண்ணங்கள் அதோட உடம்புலேயே இருக்கிற நிறமிகளால் கிடையாது. அதோட சிறகுகளில் இருக்கிற எண்ணிக்கையில் தகடுகள் மாதிரியான வடிவங்களையும் எல்லா விதமான கோணங்களில் அரேஞ்ச் ஆயிருக்கும். இறகு மேலே விடுற சூரிய ஒளி இந்த தகடுகள் மேலே பட்டு பல்வேறு கோணங்களில் எதிரொலிக்கப்பட்டு குறுக்கீட்டு விளைவு, இன்டர்ஃபியரன்ஸ் ஏற்படும். அப்போது விதவிதமான வண்ணங்கள் வெளிப்படும். இப்போ நம்ம பயன்படுத்துகிற LCD screens இருக்கு இல்லையா, இதில் கண்ணாடிகள் பலவிதமாக அமைக்கப்பட்டு டிஸ்பிளே லைட்லேயே குறுக்கீட்டு விளைவுகளால் வண்ணங்கள் தோன்றும். இந்த தொழில்நுட்பத்தால் வண்ணம் தோன்றுவதற்காக தேவைப்படும் ஆற்றல் மிச்சமாகும். இப்போது புழக்கத்தில் இருக்கிற LCD ஸ்க்ரீன்ஸை விட இதுக்கு 10ல் 1 பங்கு தான் ஆற்றல் செலவாகும்.
ரொம்ப வண்ணமயமான ஒரு உதாரணத்தோட நான் இந்த Biomimicry பற்றி சொல்கிறத முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதனால் உந்தப்பட்டு நீங்களுமே இயற்கையை கூர்ந்து கவனித்து பல புதிய கண்டுபிடிப்புகளுக்கு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மேம். வித்தியாச வித்தியாசமான Biomimicry பத்தி நீங்க எங்களுக்கு சொன்னீங்க. இவ்வளவு நேரம் எங்களுடைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களுடைய மகத்தான பல தேடுதலோட எங்களுக்கு வந்து பல விஷயங்களை அறிமுகப்படுத்துனீங்க. ரொம்பவே நன்றி மேம்.